யாழ்ப்பாணம் வடக்கு மக்களின் வாழ்க்கை, பண்பாடு, கடல் எல்லாம் ஒரு தனி அடையாளத்தை சுமந்து நிற்கும் நிலம். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்திலேயே இன்றும் மிகுந்த அச்சத்தை உருவாக்கும் பாதுகாப்பற்ற போக்குவரத்து சேவை உள்ளது. யாழ்ப்பாணத்தில் மிக அபாயகரமான போக்குவரத்து எது என்று கேட்டால் ஒரே ஒரு பதில், குறிகாட்டுவான் ஜெட்டியிலிருந்து நயினாதீவுக்கு இயங்கும் படகு சேவை. இது ஒரு சாதாரண போட் சர்வீஸ் அல்ல. இது மக்களின் உயிரையும் அவர்களின் வாகனங்களையும் ஒவ்வொரு நாளும் ஆபத்துக்குள் இட்டுச் செல்லும் கட்டாய பாதை. இந்த பயணத்தின் மிகப்பெரிய ஆபத்து வாகன போக்குவரத்து. மோட்டார் பைக்குகள், ஆட்டோ மற்றும் துவிச்சக்கர வண்டி இத்தனை எடையுள்ள வாகனங்களையும் சிறிய படகுகளில் கடலை கடக்கச் செய்கிறார்கள். இந்த வாகனங்களுக்கு தனியாக பாதுகாப்பு இல்லை, சரியாக பிணைக்கும் அமைப்பு இல்லை, படகில் தனி பகுதி இல்லை. பொதுமக்கள் நிற்கும் இடத்திலேயே வாகனங்களும் உடன் தள்ளப்படுகின்றன. கடல் எப்போதும் அமைதியாக இருக்காது. சில நாட்களில் அலைகள் திடீரென உயர்கின்றன, காற்றின் வேகம் அதிகரிக்கிறது. அந்த நேரங்களில் இந்த படகுகள் அசாதாரணமாக ஆடிக்கொண்டே இருக்கும். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிற போக்குவரத்து சிக்கல்கள் மக்களை சிரமப்படுத்தும் அளவுக்கே இருக்கும். ஆனால் இந்த கடல் வழி போக்குவரத்து மட்டும் மக்களின் உயிரையே நேரடியாக சோதிக்கும் மிக அபாயகரமான சேவையாகவே இருந்து வருகிறது.
nainatheevu ஒரு புனித தலம். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வருகிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துக்கு செல்லும் போக்குவரத்து இவ்வளவு அபாயகரமான நிலையிலேயே இருக்கிறது என்பது மிகுந்த வருத்தம் தரும் உண்மை. யாழ்ப்பாணத்தின் மிக அபாயகரமான போக்குவரத்து சேவை, அதை திருத்த வேண்டிய நேரம் இதுவே. மக்கள் உயிர் பாதுகாப்பு விருப்பமல்ல, அவர்களுக்குரிய உரிமை.